அனைவருக்கும் வணக்கம். நேற்று தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள பண்டாரவிளை மன்னாரையன் தட்டு கிராமத்தை சேர்ந்தவர் தான் விசித்ரா, வயது இருபத்தி மூணு. இவருடைய தம்பி தான் பொன் செல்வன், வயது பதினெட்டு. இவங்க ரெண்டு பேருமே நேற்று ஏரல் பஜாருக்கு பொருட்களை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அப்போது பொருட்களை வாங்கிட்டு அப்படியே வந்து அந்த சாலையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏரல் சவுக்கையம்மன் கோவில் அருகே போகும்போது அந்த மெயின் பஜாரில் ஓரமாக வந்து ஒரு பர்ஸ் கிடந்திருக்கு. பர்ஸ் ரொம்ப புதுசாக வந்திருக்கு, ரொம்ப பெருசாகவும் இருந்திருக்கு. என்னடா இது புதுசாக ஒரு பர்ஸ் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்ஸை வந்து எடுத்திருக்காங்க. எடுத்து திறந்து பார்த்துருக்காங்க. பார்த்தவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. காரணம், அந்த பர்ஸுக்குள்ளே கிட்டத்தட்ட ஆறு தங்க மோதிரங்கள் இருந்திருக்கு. என்னடா இது திடீர்னு இப்படி ஒரு பர்ஸு கிடக்கு, நம்ம எடுத்துட்டோமே, அதில் ஆறு தங்க மோதிரம் இருக்குது அப்படின்னு அதை பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து பயம்தான் ஏற்பட்டுச்சு. ஐயோ நம்ம இதை திருடிட்டோன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து அக்கம் பக்கத்தில் யாராவது இந்த பர்ஸை தேடி வராங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. யாருமே வரலை. அதுக்கப்புறம் யோசிச்சவங்க, சரி நமக்கு எதுக்கு, நம்ம இதை கொண்டு போய் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுத்துடலாம், யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு தேவைக்காக வாங்கியிருப்பாங்க, இப்படி அவங்க தெரியாமல் வந்து கீழே போட்டுட்டாங்க, அடுத்தவங்க இது நமக்கு தேவையில்லை, இதை வந்து உரியவங்ககிட்ட நம்ம வந்து பத்திரமா ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் தம்பியும் நேராக அருகில் இருக்கக்கூடிய ஏரல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போன பிறகு அங்கே இன்ஸ்பெக்டர் வந்து சந்தித்து, இந்த மாதிரி நாங்கள் ஷாப்பிங்காக வந்தோம், எங்களுடைய சொந்த ஊர், நாங்கள் எங்களுடைய சொந்த ஊர் வந்து பண்டாரவிளை, நானும் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அக்கா தம்பி, நாங்கள் வந்து ஷாப்பிங்காக வந்தோம். இந்த மாதிரி வர ப பக்கத்தில் வந்து இந்த கோயில் பக்கத்தில் சோக்கையம்மன் கோயில் பக்கத்தில் இந்த மாதிரி பர்ஸு கிடந்துச்சு, அதை திறந்து பார்க்கும்போது ஆறு தங்க மோதிரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரை பார்த்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அந்த மோதிரத்தையும் ஒப்படைக்கிறாங்க. இப்படி யாரோ ஒருத்தங்க தவற விட்ட பொருளை வந்து பத்திரமா ஒப்படைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப நன்றிம்மா, நான் வந்து இப்போ அந்த யாரோடைய இது அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்து நம்ம அதை அவங்ககிட்ட பத்திரமா ஒப்படைச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா தம்பியோட கூடவே வந்து ஒரு ஒரு காவல் அதிகாரியை வந்து ஒரு போலீஸை வந்து கூடவே அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அந்த போலீஸை அழைச்சிக்கிட்டு அக்கா தம்பி ரெண்டு பேரும் எங்கே வந்து அந்த பர்ஸை எடுத்தாங்களோ அந்த அந்த ஸ்பாட்டை வந்து கரெக்டாக காட்டுறாங்க, லொக்கேஷனை காட்டுறாங்க. அப்போ அந்த போலீஸ் காவலர் வந்து அருகில் இருந்த ஒரு கடைக்கு போயிட்டு அங்கே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை வந்து ஆய்வு செய்கிறாரு. இந்த பர்ஸை வந்து யார் விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்கிறாரு இன்ஸ்பெக்டரான விஜயலட்சுமியுடைய உத்தரவின் பேரில். அதுக்கப்புறம் அவங்க ஆய்வு செய்யும்போது தான் வியாபாரி ஒருவர் வந்து ஒரு கடையில் இருந்து மற்றொரு கடைக்கு வந்து இந்த தங்க மோதிரங்களை எடுத்துகிட்டு போகும்போது தான் தவறி வந்து அது கீழே விழுந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கடை அந்த கடையில் சிசிடிவி செக் பண்ணும்போது கூட அந்த நபர் சொல்லியிருக்காரு, ஓ இவராக வந்து தவற விட்டார், இவருக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அழுதுகிட்டே போனார், ரொம்ப வருத்தப்பட்டு போனார், ஆனால் இதுக்காக தான் அவர் அழுதாரான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் எனக்கு யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த போலீஸ் காவலர்கிட்ட வந்து அந்த நபரை வந்து அடையாளமும் காட்டியிருக்காங்க. அப்போ சிசிடிவி காட்சியில் இருந்த அதே ஆள் தானா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான் அப்படின்னு அவருக்கு வந்து தான் தொலைச்ச நகை வந்து திரும்ப கிடச்சிச்சு அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மூணு மூணு அக்கா தங்கி அக்கா தம்பி, அதுக்கப்புறம் வந்து அந்த வியாபாரி, அதுக்கப்புறம் அந்த கடை ஓனர் எல்லாத்தையுமே வந்து அழைச்சிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. அவங்க முன்னிலையில் இன்ஸ்பெக்டரான விஜயலட்சுமியுடைய முன்னிலையில் அந்த நகைகள் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
பத்திரமா வந்து நகைகளை ஒப்படைத்ததற்காக வந்து அந்த வியாபாரி அந்த வியாபாரி என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்களை பாராட்டும் விதமாக வந்து இவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிஃப்ட்டோட சேர்த்து இன்ஸ்பெக்டர் வந்து இவங்களுடைய நேர்மையை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சால்வை அணிவித்து தங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்காங்க. அக்காக்கும் தம்பிக்கும் தனித்தனியாக வந்து பொன்னாடை அணிவிச்சு அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கடை மோதிரத்தை தொலைச்சவர் வந்து தன்னுடைய அன்பளிப்பாக அவரும் வந்து ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக வந்து ஒரு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காரு. தற்போது இது தொடர்பான வீடியோ தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.